இன்றைக்கி மே டுவெண்ட்டி டூ என்னோடய வெட்டிங் டே, என்னோடய கல்யாண நாள். எனக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இந்த சாரீ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோடய சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறத விட என்னோடய அக்கான்னு சொல்லலாம். அவங்க எனக்கு கிஃப்டாக கொடுத்த புடவை. அது எப்பயுமே என்னோடய கல்யாண நாளுக்கு வந்து என்னோடய கல்யாண நாள் சேலையை தான் நான் கட்டுவேன். கொஞ்ச நேரம் என்னோடய கல்யாண நாள் சேலையை கட்டிட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவேன். இன்றைக்கி இந்த வருஷம் அக்கா கொடுத்த இந்த சேலையை நான் கட்டியிருக்கேன். அதே மாதிரி என்னோட அவங்க அந்த அக்கா வந்து என்னை வந்து பெருமாள் கோயிலுக்கு போக சொன்னாங்க. போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என் வீட்டுக்காரவங்களுக்கு லீவ் கிடைக்கல, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே போகிற கோயிலுக்கு போயிருந்தேன். சிவன் கோயில் அது. அங்கே முருகன் கோயிலும் சேர்த்தே இருக்கும். நாகநாதர் கோவில்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த கோயிலுக்கு நான், பசங்க, அம்மா எல்லாருமே போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா காலையில் வந்து எனக்கு டைம் கிடைக்கல. வேக வேகமாக கிளம்பி ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு கிளம்பியாச்சு. சரின்னு போயிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் ஏன் என்னோடய கல்யாண நாள் அப்படின்னு க பர்டிகுலராக சொன்னேன் அப்படின்னா, என் மேலே உண்மையான அன்பும் பாசமும் வச்சுருக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே. உண்மையான அன்பு வச்சுருக்கிறவங்க வாழ்த்துனா அது நூற்றுக்கு நூறு பலிக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். நம்ம சர்க்கிளில் உண்மையான அன்பு யார் வச்சுருப்பா அப்படின்னா அம்மா வச்சுருப்பாங்க. அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க கூட அப்புறம்தான். அம்மா அப்பா அவங்க தான் உண்மையாகவே நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு அப்புறமா எனக்கு கிடைச்ச பெரிய பெரிய கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அத்தனை பேரும் தான். என் மேலே அவ்வளவு அன்பாக அவ்வளவு பாசமாக இருக்கீங்க. அதனால உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு எப்போவுமே வேணும். அதுலேயும் இந்த வருஷம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க, நிறைய சிஸ்டர் கிடச்சிருக்கீங்க, நிறைய அண்ணன் கிடச்சிருக்கீங்க, நிறைய தம்பி கிடச்சிருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஊரில் போய் நின்றுட்டு ஒரு மெசேஜ் போட்டால் போதும் நம்மளோட சேனலில் அந்த ஊருக்கு நான் இப்போ இந்த ஊரில் நிற்கிறேன், யாரையாவது நான் பார்க்கணும், இல்லை உங்களோட உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்னு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது. அந்தளவுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ உங்களோட வாழ்த்துக்கள் எனக்கு எப்போவுமே, எனக்கும் சரி, என்னோடய பசங்களுக்கும் என் ஃபேமிலிக்கும் எப்போவுமே இருக்கணும். அதுக்கே மாதிரி நீங்கள் அத்தனை பேருமே நம்மளோட சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் அத்தனை பேருமே நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். காசு பணம் வேறு, அப்புறம் தீர்க்க ஆயுசா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நான் எப்பயுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுவேன். இன்றைக்குமே கோவிலில் அதுதான் நான் வேண்டிட்டு வந்தேன். ஒரு ஃபேமிலியாக தான் நான் நம்ம எல்லாரையுமே நினைக்கிறேன். ஓகே, அடுத்தடுத்து நிறைய சின்ன சின்ன வீடியோஸ் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கோயிலில் வந்து பால் செம்பு எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அது நிறைய என்னால் ஷூட் பண்ண முடியலை. ஏன்னா நம்ம சொந்த ஊருக்குள்ள ஒரு கோவிலில் போய் நின்றுக்கிட்டு வீடியோவை இப்படியே எடுத்துக்கிட்டு நின்றா நிறைய ப- ஒரு மாதிரியாக இருந்துச்சு எனக்கே. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கோவிலில் ஒரு சாமி ஊர்வலம் வருது, இல்லை காவடி எடுத்துகிட்டு வர்றாங்க, பால் செம்பு எடுத்துகிட்டு வர்றாங்க, பாரி தூக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த காலத்தில் அப்பையெல்லாம் வந்து இப்படி கையை தூக்கி எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. இப்போ எல்லாரும் மொபைலை தூக்கி இப்படி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் அடிக்கடி அந்த விஷயத்தை என் ஹஸ்பண்ட்டை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இன்னைக்கு நான் அதை ஷூட் பண்ணும்போது எனக்கே தோணுச்சு, ஐயோ நம்ம தானே சொல்லிக்கிட்டே இருப்போம், இப்போ நம்மளே வந்து ஷூட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் அதை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக நம்ம இதை ஷேர் பண்ணுறோம், இதுவும் ஒரு மெமரிஸாக அழியாமல் இருக்கும்ல, அதை நம்ம ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் இதை பார்த்து ஹாப்பி ஆவாங்க, அதுக்காக தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு குட்டி குட்டியான விஷயங்கள் மட்டும்தான் எடுத்தேன். ரொம்ப லென்த்தாக என்னால் எடுக்க முடியலை நின்று. எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குந்துச்சு. மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இல்லை, எனக்கு ஒரு மாதிரி ஒரு கில்ட்டியாக இருந்துச்சு. போக போக பழகிரும்னு நினைக்கிறேன். இப்போ டூ மந்த் தானே ஆகுது, வெளியில் போகும்போதெல்லாம் நிறைய வீடியோஸ் எடுக்கணும்னு ஆசை இருக்கும். சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டை நான் பார்த்தேன். அவங்க நான் கோயிலில் யதார்த்தமாக நிற்கும் போது வேகமாக வந்து சொன்னாங்க, நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கல்ல, உங்கள் சேனல் நான் பார்த்துருக்கேன், வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே என்ன சொல்கிறது, சும்மாவே நான் எங்கேயாவது போகும்போது பந்தாவுக்குன்னு இல்லை, ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா என்ன, ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ போடுறேன் அதை லைக் பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சி லைக் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம பார்க்கணும், எங்கேயாவது பார்த்துட மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு அவங்களே வந்து உங்கள் வீடியோஸ் நான் பார்க்குறேன்க்கா, உங்கள் யூடியூப்பர்னா உங்களுக்கு நான் கம நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு நான் கமெண்ட்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் குண்டூத்தி புதுமடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அதுக்கு பக்கத்தில் குண்டூத்தி அப்படிங்கிற வில்லே கிராமம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இது பார்த்திங்கன்னா காவடி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அந்த சாமிக்கு பாதத்தில் ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தது.
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அந்த தண்ணி ஊற்றுறாங்க. அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. நம்ம வீட்டுக்கு தண்ணி ஊற்றின அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியலை.
நம்ம வீட்டுக்கு சாமியெல்லாம் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு விபூதியெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து போயிட்டுருக்காங்க. அந்த சந்து அந்த தெரு முழுக்க போகிறதுக்கு நானுமே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்தேன். நம்மளால் ஃபுல்லாக தான் நடந்து அவங்களோட போக முடியல. சரி நம்ம ரெண்டு தெரு மூணு தெரு போகிற வரைக்குமாவது நடந்து போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இந்த மாதிரி விஷயங்கள் நானுமே இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா வீட்டில் இருக்கிறனால இதெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. வேலைக்கு போயிருந்தேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து நானுமே நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன் வருஷம் வருஷம்.
அப்புறம் நாங்களுமே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இது அந்த என்னோடய கல்யாண நாளும் அன்றைக்கி தான், வைகாசி விசாகமும் அன்றைக்கி தான். அவங்களுக்கு லீவு கிடைக்காதனால நான், அம்மா, பசங்க எல்லாருமே ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மாவுமே அந்த அக்கா கொடுத்த கிஃப்ட்டு அவங்களுக்காக ஒரு புடவ அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த புடவ தான் கட்டியிருந்தாங்க. கோவிலில் உன் அவ்வளவு அழகாக சாமி கும்பிட்டுட்டு நல்ல திருப்தியாக பக்கத்தில் நின்று எல்லாத்தையுமே பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்புகள் நிறைய கிடச்சிச்சு. நிறைய பேர் பால் சொம்பு எடுத்தாங்க, காவடி எடுத்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டே நின்றேன். அத்தனை பேரும் அப்படியே அருள் வந்து சாமி ஆடினாங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அவ்வளவு அழகாக சாமி ஆடினாங்க. அவ்வளோ சுவையாக கோவிலில் அன்னதானம் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டோம். அப்புறம் அந்த எனக்கு பேக்ரவுண்டில் அந்த கொட்டு சவுண்டு தான் மிஸ் ஆயிருச்சு. அதை நினச்சி ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா பின்னாடி பாட்டு ஓடிக்கிட்டே இருந்தனால என்னால் அதை சேர்த்து போட முடியலை. அந்த கொட்டு சவுண்டு மிஸ் ஆகலை. அடுத்து நீங்கள் பார்ப்பீங்க என் பையன் மூலமாக. அவனுக்கு புதுசாக அங்கே வாங்கி கொடுத்தேன், எப்படி அடிக்கிறான்னு பாருங்கள்.
தியாஸ் வர்றதுனா வந்துரு. வர்றியா நிற்கிறியா? நிற்கிறியா வர்றியா? அப்போ வா. சர்வின் அடி அடி அடி. வாழ்க்கை நம் கையில் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் நான் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.